الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن الكريم: ولا تسبوا الذين يدعون من دون الله فيسبوا الله عدوا بغير علم كذلك زينا لكل أمة عملهم ثم إلى ربهم مرجعهم فينبئهم بما كانوا يعملون. صدق الله العلي العظيم. السلام عليكم ورحمة الله وبركاته. கண்ணியத்திற்குரிய கனவான்களே, பெரியோர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று சூரத்துல் அன்ஆம் முழுமையாக ஓதி முடிக்கப்பட்டது. இந்த சூரத்துல் அன்ஆம் ஏறத்தாழ ஒன்னே கால் ஜுசுவை கொண்டது. எனவேதான் இன்று சூரத்துல் அன்ஆமினுடைய ஆரம்பம் முதல் இறுதி வரை ஓதி முடிக்கப்பட்டது. இந்த சூரா தான் குர்ஆனிலேயே முழுமையாக இறங்கிய பெரிய சூரா. ஒரே முறையில் முழு சூரா இறங்கி முடித்தது. நபி அவர்கள் முழுமையாக ஓதி காண்பிக்கிறார்கள். இதை செவியேற்றி கொண்டு எழுதி எழுதி கொண்டே சஹாபாக்கள் இருக்கிறார்கள். சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்று தராவீஹில் ஓதி முடிக்கப்பட்ட முழு ஆயத்துகள் ஒரே சூரா நபி அவர்கள் ஓதி காண்பிக்கிறார்கள். சஹாபாக்கள் கேட்டுக்கொண்டும் எழுது எழுதி கொண்டும் இருக்கிறார்கள். அதில் ஒரு சஹாபி இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு நபி அவர்கள் நிறைவு செய்த பிறகு எழுதியும் நிறைவு செய்து நபி அவர்களிடத்தில் கேட்கிறார்கள், முழு சூறாவை நான் ஓதி காண்பிக்கட்டுமா? முழு சூறாவை. கண்ணியத்திற்குரியவர்களே, இப்போ உங்கள முழு சூறாவை கேட்டுட்டு உட்காந்துருக்கீங்க. முழு சூறாவை நான் கேட்கல, இந்த சூறா எப்படி ஸ்டார்ட் ஆச்சு யாராவது ஒருத்தர் சொல்ல முடியுமா? இந்த சூறா எப்படி ஸ்டார்ட் ஆச்சு? முதல் ரக்காத்துல எப்படி ஆரம்பிச்சாங்க சொல்லுங்க. ஆபீஸா?
அது இதுக்கு முன்னாடி சூரா. ரொம்ப ஈஸி. அல்ஹம்துலில்லான்னு ஆரம்பிச்சிச்சு. அல்ஹம்து சூரா ஆரம்பிக்கிறது இல்லை, அதே மாதிரி தான் ஆரம்பிச்சிச்சு. சரி, ஹைர். அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களுக்கும் கவனமாக கவனிக்கக்கூடிய தௌஃபீக்கையும் அல்லாஹ் தருவானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த சூரத்துல் அன்ஆமின் நூற்றி எட்டாவது வசனத்தில் அல்லாஹு தாலா குறிப்பிடுகிறான். யாராவது சொல்லியிருந்தால் பிரைஸ் தரலாம்னு நினைச்சேன். நான் ரொம்ப பயந்தேன், துல்பிகாராச்சார் சொல்லிடுவாங்களோன்னு. இன்ஷா அல்லாஹ் அடுத்து ஏதாவது கேள்வி கேட்டால் என்ன செய்யணும்? சொல்லி பிரைஸ் வாங்கணும். அப்படியா? மாஷா அல்லாஹ். அப்ப இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு தந்துடுவோம். கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த நூற்றி நூற்றி எட்டாவது வசனத்தில் அல்லாஹு தாலா குறிப்பிடுகிறான், வலா தசுப்புல்லதீன யதுஊன மின் தூனில்லாஹ். அல்லாஹ்வை விட்டுவிட்டு வேறு யாரையெல்லாம் தெய்வங்களாக அவர்கள் அழைக்கின்றார்களோ, அல்லாஹ்வை விட்டுவிட்டு வேறு யாரை அவர்கள் தெய்வங்களாக வணங்குகிறார்களோ அவர்களை நீங்கள் திட்டாதீர்கள், அவர்களை நீங்கள் ஏசாதீர்கள். காரணம், அவ்வாறு நீங்கள் அவற்றை திட்டினால் அவர்கள் அறிவின்றி எல்லை மீறி அல்லாஹ்வை திட்டுவார்கள். எனவே அல்லாஹ்வை விட்டுவிட்டு அவர்கள் எதை எதையோ வணங்குகிறார்கள், அவற்றை நீங்கள் திட்ட வேண்டாம். அவற்றை திட்டினால் அவர்கள் என்ன செய்வார்கள்? அறிவின்றி அல்லாஹ்வை திட்ட ஆரம்பித்து விடுவார்கள். இதை சொன்ன பிறகு அல்லாஹ் தஆலா சொல்கிறான், ஏன் நான் அவ்வாறு செய்ய வேண்டாம் என்று சொல்கின்றேன் என்றால், கதாலிக ஸய்யன்னா லிகுல்லி உம்மத்தின் அமலஹும். ஒரு காரணம், அவர்கள் அறிவின்றி எல்லை மீறி அல்லாஹ்வை திட்ட ஆரம்பிப்பார்கள், ஒன்று. இரண்டாவது, இவ்வாறுதான் ஒவ்வொரு சமுதாயத்தாருக்கும் அவர்களின் செயலை நாம் அழகாக ஆக்கி காண்பித்திருக்கின்றோம். அதாவது இங்கு அல்லாஹு தாலா மிகப்பெரிய ஒரு விதியை, ஒரு உசூல் என்பதாக அரபியிலே உருதுவிலும் சொல்வார்கள், ஒரு அடிப்படை விதியை அல்லாஹு தாலா இங்கு சொல்கிறான். என்னவென்றால், பெரிய ஒரு தீமையை கருத்தில் கொண்டு ஒரு நன்மையை கைவிடலாம். ஒரு நன்மை தானே, இதை செஞ்சா என்னன்னு நம்ம அந்த நன்மையை செய்ய போக அதனுடைய எதிர்வினையாக என்ன செய்வாங்க, ஒரு பெரிய தீமையை செய்வார்கள் என்றால் ஒரு சின்ன நன்மை என்ன செஞ்சிடலாம், விட்டு விடலாம். நீங்கள் அந்த கல்லையும் மண்ணையும் அவர்கள் வணங்குகிறார்கள் என்பதற்காக அந்த சிலைகளை நீங்கள் திட்டினால் பெரிய விளைவு என்ன, உண்மையான ஏக இறைவனை அவர்கள் திட்டுவார்கள் என்ற காரணத்தினால் நீங்கள் அவை அவற்றை திட்ட வேண்டாம். அதற்கு அடுத்து அல்லாஹ் சொல்கின்றான், ஸையன்னா லிகுல்லி உம்மத்தின் அமலஹும், ஒவ்வொரு சமுதாயத்தினருக்கும் அவர்கள் செய்கின்ற செயல்கள், அந்த தெய்வங்களுடைய ஆராதனைகள், அதை அதை பூஜிப்பது, அதை அபிஷேகம் பண்ணுவது, இதெல்லாம் அவங்களுக்கு எப்படிதான் தெரியும், நல்லதாக தான் தெரியும். ஒவ்வொரு சமுதாயத்தினருக்கும் அவர்களுடைய தெய்வங்கள் பெரிதாக தெரியலாம். எனவே அவற்றை நீங்கள் திட்டாதீர்கள். அவற்றை திட்டினால் உண்மையான ஏக இறைவனாகிய அல்லாஹ்வை அவர்கள் திட்டுவார்கள். எனவே இப்படி நீங்கள் செய்ய வேண்டாம். அதாவது காபிர்கள் ஒரு தவறை செய்வதற்கு முஸ்லிம்களாகிய நீங்கள் காரணமாக ஆகிவிட வேண்டாம். காபிர்களாகிய அவர்கள், அல்லாஹ்வை மறுக்கின்ற அவர்கள் அல்லாஹ்வை திட்டுவதற்கு நீங்கள் காரணமாக ஆகிவிட வேண்டாம் என்பதாக அல்லாஹ் தஆலா இங்கு சுட்டி காட்டுகின்றான். கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த ஆயத்திற்கு கீழ் இந்த ஆயத்தை நாம் சுலபமாக விளங்குவதற்கு பல்வேறு தப்சீர்களிலே இந்த ஹதீஸை தான் அழகாக அதற்கு கீழ் போடுகிறார்கள். அது என்ன? அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தடவை இப்படி சொன்னார்கள், பெற்றோர்களை திட்டுவது மிகப்பெரிய குற்றம் என்று சொன்னார்கள். பெற்றோர்களை திட்டுவது மிகப்பெரிய குற்றம், அக்பருல் கபாயிர், பெரும் பாவங்களிலேயே மிகப்பெரிய பாவம் பெற்றெடுத்த தாய் தந்தையர்களை திட்டுவது, நம்மை வளர்த்து ஆளாக்கிய பெற்றோர்களை திட்டுவது மிகப்பெரிய பாவம் என்று சொன்னார்கள். உடனே அங்கிருந்தவர்கள் கேட்டார்கள், அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, யாராவது பெற்றோர்களை திட்டுவார்களா? யாராவது பெற்றோர்களை? இந்த கேள்வி கேட்கறதுக்கு சஹாபாக்களுக்கு தான் தகுதி இருக்கு. இன்னைக்கு யாராவது பெற்றோர்களை திட்டாம இருப்பாங்களான்ற மாதிரி இருக்கு. அன்றைய சஹாபாக்கள் என்ன கேட்டாங்க? யார சொல்ல, பெற்றோர்களை திட்டுவது மிகப்பெரிய குற்றம் என்று சொல்கிறீர்கள், பெற்றோர்களை யார் திட்டுவா யார சொல்லா அப்படின்னு கேட்டாங்க. அப்பொழுது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபாக்களை பார்த்து அவர்களுக்கு ஒரு அழகான விளக்கத்தை தந்தார்கள். அது நமக்கும் பொருந்தும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபாக்களை பார்த்து சொன்னார்கள், ஆம், நீங்கள் நேரடியாக பெற்றோர்களை திட்டுவதில்லைதான், ஆனால் உங்களுக்கும் ஒரு மனிதருக்கும் சண்டை ஏற்படும். நீங்கள் அவரை திட்டுவதற்கு பதிலாக அவருடைய தாயையோ தந்தையோ திட்டுவீர்கள். இன்னைக்கு இருக்கான நடக்குதா இல்லையா? இவனும் அவனும் சண்டை போட்டுக்கிட்டு இருப்பான், திடீர்னு அவங்க அம்மாவை திட்ட ஆரம்பிச்சிருவான். திட்டானா உடனே அவன் என்ன செய்வான்? இவங்க அம்மா திட்டம். அவங்க அம்மா என்ன பண்ணாங்க, இவருடைய அம்மா என்ன பண்ணாங்க, அவங்க அத்தா என்ன பண்ணாரு, இவங்க அத்தா என்ன பண்ணாரு. உனக்கும் அவருக்கு சண்டைன்னா அவங்க அம்மாவை திட்டுறது, உடனே அவர் இவங்க அம்மாவை திட்டுறது. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இப்படி நீங்கள் அவருடைய அம்மாவை திட்டுவீர்கள், அத்தாவை திட்டுவீர்கள், அவர் உங்களுடைய அத்தாவையும் அம்மாவையும் திட்டுவார் அல்லவா, இதையும் குறிக்கும் என்று சொன்னார்கள். அதாவது உங்களுடைய தாய் தந்தையர்களை பிறர் திட்டுவதற்கு காரணமாக நீங்கள் ஆகிவிடாதீர்கள். உங்களுடைய தாய் தந்தையர்களை நீங்கள் திட்டுவதை மட்டும் பெரிய குற்றம் அல்ல, உங்களுடைய தாய் தந்தையை பிறர் திட்டுவதற்கு காரணமாக நீங்கள் இருந்தாலும் பெரும் பாவம். இந்த ஹதீஸ் தான் போடுறாங்க. இப்ப என்ன, பிறருடைய பெற்றோர்களை திட்டும் பொழுது அவர்கள் நம்முடைய பெற்றோர்களை திட்டுகிறார்களா? அப்ப என்ன செய்யாதீங்க, அவங்களுடைய அத்தா அம்மாவை திட்டாதீங்க, விட்டுருங்க. இதே போன்று தான் பிற தெய்வங்களை நீங்கள் திட்டினால் அவர்கள் என்ன செய்வாங்க? அறிவுகட்டுத்தனமாக, பிகைரி இல்மின், அறிவுகட்டுத்தனமாக அதுவன் இன்னும் வரம்பு மீறி அல்லாஹ்வை நல்லா திட்டுவாங்க. இதற்கு காரணமாக நீங்கள் ஆகிவிடாதீர்கள். கணியத்திற்குரியவர்களே, இப்படித்தான் இங்க நாம் சிந்திக்க வேண்டிய ஒரு மிக முக்கியமான செய்தி என்னவென்றால், இங்க பாருங்க, அல்லாஹ் என்ன சொல்றான், என்னை விட்டுட்டு யார் யாரையும் வணங்கிட்டு இருக்கு, கல்லையும் மண்ணையும் சிலையும் வணங்குறாங்க, அவர்களையே திட்ட வேணான்றான். கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க, அல்லாஹ் எவ்வளவு பொறுமையாளன்னு பாருங்க. இன்னைக்கு நமக்கு ஒரு விரோதின்னு வைங்களேன், அந்த விரோதி யாராவது திட்டினா என்ன செய்வோம்? நல்ல வேணும் நல்ல வேணும் நல்லா திட்டுறான், நல்லா திட்டு வாங்கட்டும் அப்படின்னு நினைப்போம். யாராவது திட்டினா நல்லா இருக்கும், ரசிப்போம். ஆனா அல்லாஹ் என்ன சொல்றான் பாருங்க, என்னை விட்டுட்டு யார் யாரெல்லாம் வணங்கிட்டு இருக்காங்களோ அவர்களை நீங்கள் திட்டாம திட்ட வேண்டாம். கண்ணியத்திற்குரியவர்களே, அதோடு அல்லாஹ் நிறுத்தல, ஸய்யன்னா லிகுல்லி உம்மத்தின் அமலஹும், ஒவ்வொரு சமுதாயத்தாருக்கும் அவர்களின் செயலை நாம் அழகாக காண்பித்திருக்கின்றோம். அதாவது அவரவருடைய கொள்கை அவரவருக்கு உயர்வானதாகத்தான் தெரியும். அவரவருடைய தெய்வங்கள் அவர்களுக்கு உயர்வானதாக, மதிப்பு மிக்கதாக, அவற்றை வணங்குவதுதான் நல்லது என்பதாகத்தான் அவர்கள் நினைப்பார்கள். உண்மை அவர்களுக்கு தெரியாது. எனவே நீங்கள் திட்டினால் அவர்கள் உண்மையான ஏக இறைவனாகிய அல்லாஹ்வை திட்டுவார்கள். எனவே பிற மத தெய்வங்களையும் திட்டாதீர்கள், பிறருடைய பெற்றோர்களையும் திட்டாதீர்கள், உங்களுடைய பெற்றோர்களையும் திட்டாதீர்கள். இப்படி நாம் குர்ஆனிலும் ஹதீஸிலும் பார்த்தால் பல்வேறு விஷயங்களை திட்டக்கூடாது என்று வருகிறது. அதில் ஒரு ஹதீஸில் வருகின்றது, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சேவலையும் திட்டாதீர்கள். சேவலை, சேவல் தெரியுமா? சிட்டியில் இருக்கிறவங்களுக்கு சேவலே தெரியாது. சேவலை திட்டாதீர்கள். காரணம், ஃபஇன்னஹு யூகிது லிஸ்ஸலா, நிச்சயமாக அந்த சேவல் அதிகாலை ஃபஜர் தொழுகைக்கு உங்களை எழுப்பி விடுகிறது. இன்னொரு ரிவாயத்தில் இதே ஹதீஸ் எப்படி வருதுன்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பக்கத்துல ஒரு சேவல் வந்து கூவிருச்சு, சத்தம் போட்டு ரெக்கையை அப்படி அடிச்சுட்டு என்ன செய்யும், கூன்னு கூவும் இல்லையா? ரசூலுல்லாஹ் பக்கத்துல நின்னு கூவுச்சு. உடனே ஒரு சஹாபி ரசூலுல்லாஹ் பக்கத்துல வந்து சேவல் இந்த கத்து கத்துதேன்னு என்ன செஞ்சாரு, திட்டினாரா? அப்ப ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, சேவலை திட்டாதீர்கள், நிச்சயமாக அது உங்களை அதிகாலை தொழுகைக்கு எழுப்பி விடுகிறது. சேவலுடைய சேவலுக்குள்ளாக இருக்கக்கூடிய ஒரு ஆச்சரியம் என்ன தெரியுங்களா? பகல் எவ்வளவு நீண்டாலும் சரி குறைந்தாலும் சரி, சில சமயம் ஃபஜர் என்ன செய்யுது, ஆறு மணிக்கு தொழுகிறோம், அதாவது ஒரு அஞ்சு இருபதுக்கு தான் வருது. அது என்ன செய்வோம், சேவல்னா அஞ்சு இருபதுக்கு போகும். சில சமயம் பார்த்தீங்கன்னா நாலு நாற்பதுக்குலாம் ஃபஜர் வந்துடும், கரெக்டாக நாலு நாற்பதுக்கு போகும். ஃபஜ் அது அதாவது அது ஆறு மணிக்கு கூவும் அஞ்சரை கூவுலாம் கிடையாது. ஃபஜர் நேரம் வந்தா என்ன செய்யும், அது கரெக்டாக கூவும். அது இரவு நீண்டாலும் சரி அது குறைந்தாலும் சரி, அல்லாஹு தஆலா அதற்குள்ளாக எந்த தன்மையை வைத்திருக்கின்றான் என்றால், அதிகாலை உதித்து விட்டால் சேவல் கூவும், அது உங்களை ஃபஜர் தொழுகைக்கு எழுப்பி விடுகிறது. ஏன் அதை நீங்கள் திட்டுகிறீர்கள், திட்டாதீர்கள். இதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அவையில் சஹாபாக்கள் அமர்ந்திருந்தார்கள். அப்பொழுது மூட்டை பூச்சி, உண்ணின்னு சொல்லுவாங்க, நிறைய அந்த கொஞ்சம் கிளீன் பண்ணாம வச்சா வந்துடும். இந்த பேச்சுலரா தங்குறாங்க இல்லையா, அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா லேடிஸ் இல்லாதனால, மனைவி கூட இல்லாதனால என்ன செய்வாங்க, அது சுத்தம் இல்லாமல் இருக்கனால உண்ணிலாம் வந்துடும், கடிக்கும் உண்ணி, தூக்கம் வராது. அதாவது இந்த மனைவிமார்களுடைய பெண்களுடைய மதிப்பு நமக்கு விளங்கணும். அவங்க இருந்தால் கிளீனாக வச்சிருப்பாங்களா இல்லையா, அந்த மாதிரி இல்லாத இடத்துல உண்ணி கடிக்கும். அந்த மாதிரி ஒரு தடவை அவையில ஒரு சஹாபியை உண்ணி கடிச்சிருச்சு, ஒரு உண்ணி. உடனே அவர் என்ன செஞ்சார், அந்த உண்ணியை திட்டினார், மூட்டை பூச்சை திட்டினார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மூட்டை பூச்சை திட்டாதீர்கள். காரணம் என்ன தெரியுமா? அது ஃபஇன்னஹு ஐகத நபிய்யம் மினல் அம்பியா, நபிமார்களில் ஒரு நபியை அதுதான் ஃபஜர் தொழுகைக்கு எழுப்பி விட்டது. நபிமார்களில் ஒரு நபியை அது ஃபஜர் தொழுகைக்கு எழுப்பி விட்டது. அந்த அது மட்டும் கடிக்கல, என்ன செஞ்சிருப்பாங்க? அன்னைக்கு அந்த நபி தூங்கியிருப்பாங்க. மூச்சை பூட்டி கடிச்சுதேன்னு எழுந்து பார்த்தா ஃபஜர் டைமு. அவங்க என்ன செய்ய ஃபஜர் தொழுதுட்டாங்க அந்த நேரத்துல. எனவே என்ன செய்யாதீங்க, மூச்சை பூட்டை மூச்சை மூட்டை பூச்சியை திட்டாதீர்கள், சேவலை திட்டாதீர்கள். ரெண்டையும் திட்டாதீங்கன்னு சொன்னதுக்கு காரணம் என்ன? அப்ப ஃபஜர் தொழுகைக்கு அம்மா எழுப்பி விட்டா அம்மாவையும் திட்டாதீர்கள், அத்தா எழுப்பி விட்டா அத்தாவையும் திட்டாதீங்க. ஜும்மா பயான்ல அஜர்த்து ஃபஜருக்கு வந்துருங்க வந்துருங்க வந்துருங்கன்னு சொன்னா சொல்லுங்க, அது எப்படி அஜத்து? ஒரே அஜத்துக்கு ஃபஜர் தொழுகுன்னு சொல்றதுதான் வேலை. சேவலை திட்டாதீங்கன்னு சொல்ல சொன்னாங்களே, மூச்சை மூட்டை பூச்சை திட்டாதீங்கன்னு சொன்னாங்களே, டெய்லி ஃபஜருக்கு சேவல் எழுப்பி விடுதே, எப்பயாவது பயான்ல ஃபஜர் தொழுகுன்னு சொல்லக்கூடாதா? வருஷத்துல ஒரு மூணு தடவை நாலு தடவை தொழுகையை பத்தி பேசுறோம்னு வைங்களேன், சில பேருக்கு தொழுகையை பத்தியே பேசுறாங்க, வேற எதை பத்தி பேசுறது? கண்ணியத்திற்குரியவர்களை அல்லாஹு தஆலா நம் அனைவர்களையும் ஃபஜர் தொழுகைக்கு எழுந்து வரக்கூடியவர்களாக அல்லாஹ் ஆக்குவானாக. இதே போன்ற ஹதீஸில் வருகின்றது, காலத்தை திட்டாதீர்கள். காலத்தை, இது கெட்ட காலம், இது கெட்ட நேரம், ஏன் நேரம் என்ன பண்றது அப்படின்னு நம்ம முஸ்லீம்களே சொல்லிடுவாங்க. நேரத்தை திட்டாதீர்கள். புகாரியில வருது ஹதீஸ் குதூசி, அல்லாஹ் பேசுகிறான், யுஸினி இப்னு ஆதம், ஆதமுடைய மகன் எனக்கு நோவினை தருகிறான். யார் சொல்றா? அல்லாஹ் சொல்றான், எனக்கு நோவினை தருகிறான். அல்லாஹ் சொல்றான், எனக்கு கஷ்டம் கொடுக்கிறான். ஆதமுடைய மகன் எனக்கு கஷ்டம் கொடுக்கிறான். ஏன் தெரியுங்களா? அவன் காலத்தை திட்டுகிறான். யா ஹைபத்தல் தஹரி, மோசமான காலம் என்று சொல்கிறான். ஓ மோசமான காலமே என்று சொல்கிறான். என் கெட்ட நேரம் இப்படி ஆகி போச்சேன்னு திட்டுறான். ஓ அனத்தஹரு, நான் தானப்பா காலம், காலத்தை படைத்தவனே நான் தான், மாறி மாறி காலத்தை வரச் செய்பவனே நான் தான். உகல்லிபுல் லைல வன்னஹார, இரவையும் பகலையும் மாறி மாறி வரச் செய்பவன் நான் தான், இன்பத்தையும் துன்பத்தையும் மாறி மாறி வரச் செய்பவன் நான் தான். அவன் காலத்தை திட்டுகிறான் என்றால் என்னைத்தான் திட்டுகின்றான். அவனுக்கு நல்லது கெட்டதை மாறி மாறி வரச் செய்தது நான் தான். அவன் காலத்தை திட்டுவதன் மூலமாக எனக்கு நோவினை தருகிறான். எனவே முஸ்லிம்களாகிய நாம் என்ன செய்யக்கூடாது? காலத்தை திட்டக்கூடாது. கண்ணியத்திற்குரியவர்களே, இதே போன்று காற்றை திட்டாதீர்கள். ஹதீஸ்ல வருது, அர் அர்ரீஹு மின் ரௌஹில்லா, காற்றை திட்டாதீர்கள். காரணம் என்ன தெரியுமா? அந்த காற்று அல்லாஹ்வின் அருளாகும். மின் ரௌஹில்லா, அல்லாஹ்வினுடைய ராகத்தாக இருக்கு இருப்பதற்காக வீசுகின்ற மின் ரௌஹில்லா, அல்லாஹ்வினுடைய அருள்தான் அது. ஆம், சில சமயம் அது வேதனையையும் கொண்டு வரும், சில சமயம் ரஹ்மத்தையும் கொண்டு வரும். எனவே ஃபலா தசுப்பூஹா, அந்த காற்றை நீங்கள் திட்டாதீர்கள், மாறாக சலுல்லாஹ, அல்லாஹ்விடத்தில் மின் ஹைரிஹா, அந்த காற்றின் நலவை கேளுங்கள், அந்த காற்றின் தீங்கை விட்டு அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு தேடுங்க. மாறாக காற்றை திட்டி நீங்க என்னத்தை சாதிக்க முடியும்? சில பேர் மழையை திட்டுவாங்க. ச்சே, இந்த மழை ஒரே சல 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 சலன்னு திருக்கிட்டே இருக்கு, ஒரு வியாபாரம் பண்ண முடியுதா, ஒரு வெளியில போக முடியுதா, வெயில் அடிச்சா கூட போயிடலாம், என்ன வெயில் அடிச்சாலும் வெளியில வெளியில போயிடலாங்க. ஆனா இந்த மழை பெஞ்சுது காரியம் ஃபுல்லா கெட்டுடு. நீங்க மழையை திட்டி என்ன சாதிக்க முடியும்? காற்றை திட்டி என்ன சாதிக்க முடியும்? அந்த காற்று அல்லாஹ்வினுடைய அருளையும் கொண்டு வரும், சில சமயம் வேதனையும் கொண்டு வரும். ஆனால் அதை அனுப்பி வைப்பவன் அல்லாஹ். எனவே காற்று சற்று வேகமாக வீசினால் அதனுடைய தீங்கை விட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் பாதுகாப்பு தேட வேண்டுமே தவிர அந்த காற்றை பிடிச்சி திட்டுறதுல எந்த பலனும் இல்லை. இதே போன்று ஹதீஸ்ல வருது, காய்ச்சல் ஜுரம் இருக்கு இல்லையா, அதை கூட திட்டாதீங்க. அதையே திட்டக்கூடாதுன்னா நமக்கு ஊசி போட்ட நரத்தை திட்டலாமா? சுருக்குன்னு போட்டுட்டு போயிடுச்சுன்னு திட்டுறது. நமக்கு நல்லது செய்யறவங்களை கூட திட்டுறது. டாக்டர் திட்டுவாங்க, சில சமயம் மனைவி திட்டுறது, கணவனை திட்டுறது, அத்தா அம்மாவை திட்டுறது, எல்லாம் நமக்கு நல்லது செய்யறதுக்குன்னே இருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, உங்களுக்கு அடிக்கின்ற காய்ச்சலை கூட திட்டாதீர்கள். உம்மு சாயிப் என்ற ஒரு பெண்மணி அவர்கள் நோய்வாய்ப்பட்டு இருக்கிறார்கள் என்பதை கேள்விப்பட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நலம் விசாரிப்பதற்காக செல்கிறார்கள். சென்று கேட்கிறார்கள், உம்மு சாயிபே, எவ்வாறு நீங்கள் இருக்கின்றீர்கள்? அந்த பெண்மணி சொன்னார்கள், அல் ஹும்மா லா பாரக லா பாரக்கல்லாஹு ஃபீஹா, இதோ ஜுரம். அந்த பெண்மணி சற்று நடுங்குகிறார்கள். ஏன் நடுங்குகிறீர்கள் என்று கேட்ட பொழுது சொன்னார்கள், இதோ ஜுரம் அடிக்கிறது, அந்த ஜுரத்தில் அல்லாஹ் எந்த வளத்தையும் அல்லாஹ் ஆக்காமல் இருக்கட்டும் அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னாங்க. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பெண்மணியை பார்த்து சொன்னாங்க, லா து லா தசுப்பி அல் ஹும்மா, ஜுரத்தை திட்டாதீர்கள், காய்ச்சலை கூட திட்டாதீர்கள். காரணம் என்ன தெரியுமா? ஃபஇன்னஹா துத்ஹிபு ஹதாயா பனி ஆதம், ஆதமுடைய மக்கள் செய்கின்ற பாவத்தை அது போக்கி விடுகிறது. நீங்க நினைக்கிறீங்க உங்களுக்கு ஜுரம் அடிக்குதுன்னு, ஆனா அந்த ஒரு ஜுரத்துல எவ்வளவு பாவத்தை அல்லாஹ் மன்னிச்சா நமக்கு தெரியாது. ஹதீஸ்ல வருது, ஒரு அடியானுக்கு ஒரு நாள் இரவு தலைவலி வந்திருக்குமா, ஒரே ஒரு இரவு தலைவலி, ஒரு இரவு தலைவலி, அந்த தலைவலியினால் அல்லாஹ் அவர் செய்த பாவங்களை எல்லாம் மன்னித்து முடித்திருப்பான்.
ஒரு முள் குத்திருக்கும், ஒரு முள் தைத்தது, அதற்காக அல்லாஹ் பாவத்தை மன்னிக்கின்றான். எனவே உங்களுக்கு அடித்த ஜுரத்தை கூட நீங்கள் திட்டாதீர்கள். அது எந்த அளவிற்கு பாவத்தை போக்குகிறது என்றால், இரும்பினுடைய துருவை எப்படி கொள்ளனுடைய நெருப்பு போக்கி விடுகிறதோ அப்படி உங்களுக்கு அடிக்கின்ற காய்ச்சல் உங்களுடைய பாவ அழுக்குகளை எல்லாம் போக்கி விடுகிறது. எனவே காய்ச்சல் அடித்தால் கூட காய்ச்சலை திட்டாதீர்கள். கணியத்திற்குரியவர்களே, ஹதீஸில் வருகின்றது, இதை விட பெருசு நீங்களாம் கேட்டால் ஆச்சரியப்படுவீங்க. ஷைத்தானை கூட திட்டாதீங்கன்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. யாரை திட்டக்கூடாது? கடைசியில் யாரை சொல்லிட்டாங்க? ஷைத்தானை கூட திட்டாதீங்க. இன்னைக்கு நம்ம பிள்ளைங்களை சைத்தான்னு திட்டுறோம் பாருங்க, அல்லாஹ் பாதுகாக்கணும். சைத்தானையே திட்டக்கூடாதுன்னா நம்ம பிள்ளைங்களை சைத்தான்னு திட்டலாமா? ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஷைத்தானை ஏன் திட்டக்கூடாது தெரியுமா? அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஷைத்தானை திட்டாதீர்கள், மாறாக வதஅவ்வது பில்லாஹி மின் ஷர்ரிஹி, அவனுடைய தீங்கை விட்டு அல்லாஹ்விடத்தில் பாதுகாவல் தேடுங்கள். இப்படி ஒரு ஹதீஸ். இன்னொரு ஹதீஸ்ல ஷைத்தானை ஏன் திட்டக்கூடாதுன்னு சொல்றேன் அப்படின்னா, ஃபஇன்னஹு யதகய்யது, அதனால் அவனுக்கு கோபம் தான் அதிகரிக்கும். அவன் கோபத்துக்கு நீங்க ஏன் ஆளாவறீங்க? இது ஏன் இப்படி ரசூலா சொல்றாங்கன்னா, சில சமயம் நம்மளை நம்மை விட சக்தி வாய்ந்தவர்கள் இருப்பாங்க. அவர்களை திட்டுவதினால் நஷ்டம் யாருக்கு? நமக்கு தான். துஷ்ண துஷ்டனை கண்டால் என்ன செய்யணுமா இல்லையா? தூரம் விளங்கணும். நல்லா தெரியுது நம்மளை விட பலம் வாய்ந்தவன், அவனை திட்டினா என்ன செய்வான்? இன்னும் கொஞ்சம் அடிப்பான், இன்னும் திட்டினா இன்னும் கொஞ்சம் அடிப்பான். ஷைத்தான் நம்மை விட சக்தி வாய்ந்தவன், அவனை திட்டினால் எத்தகையதும் அவனுக்கு கோபம் தான் வரும். அதனால இன்னும் கொஞ்சம் நம்மளை என்ன செய்வான்? கெடுக்கணும், இவனை நல்வழிக்கு விடவே கூடாது என்று முயற்சி செய்வான். நம்மை விட சக்தி வாய்ந்தவன். எனவே ஷைத்தானுடைய தீங்கை விட்டு நாம் பாதுகாப்பு பெற வேண்டும் என்றால் ஷைத்தானை விட சக்தி வாய்ந்த அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு தேடுவதுதான் தீர்வே தவிர, தீர்வை நோக்கி நாம் நகர வேண்டுமே தவிர திட்டி எந்த பிரயோஜனமும் இல்லை. ஷைத்தானை திட்டி என்ன சாதிக்க முடியும்? அல்லாஹ்விடத்தில் அவனை விட்டு நீங்கள் பாதுகாப்பு தேடுங்கள். கணியத்திற்குரியவர்களே, இதே போன்று நாம கொஞ்சம் இந்த இடத்துல செஞ்சுட்டா தெரியும், சேவலை திட்டக்கூடாது, மூட்டை பூச்சை திட்டக்கூடாது, காலத்தை திட்டக்கூடாது, காற்றை திட்டக்கூடாது, காய்ச்சலை திட்டக்கூடாது, கடைசியில சைத்தானையே திட்டக்கூடாதுன்னா மனிதர்களை திட்டலாமா? முஸ்லீம்களை திட்டலாமா? சண்டை போடலாமா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சபாபுல் முஸ்லிமி ஃபுசூகுன் வ கிதாலுஹு குஃப்ருன். முஸ்லிம்களை திட்டுவது பாவம், பெரும் பாவம். முஸ்லிம்கள் அவர்களை திட்டுவது பாவமாகும். முஸ்லிம்களிடத்தில் யுத்தம் செய்வது குஃப்ராகும். முஸ்லிம்களிடத்தில் யுத்தம் செய்யறானா அவன் யாரா தான் இருப்பா? காபிராக இருப்பான். குஃப்ர் வரை கொண்டு சேர்த்து விடும். முஸ்லிம்களை கொலை செய்வது, கொன்று குவிப்பது இது குஃப்ராகும், இறை நிராகரிப்பாகும். இறை நம்பிக்கையாளர்களை கொலை செய்வது, இறை நம்பிக்கையாளர்களோடு யுத்தம் செய்வது அது குஃப்ரு.
அந்த இறை நம்பிக்கையாளர்களை திட்டுவது பாவம் என்று சொன்னார்கள். ஏன் காரணம் என்ன? திட்டுறதுனா என்னன்னு விளங்கிட்டா நம்ம விட்டுருவோங்க. திட்டுறதுனா என்ன அப்படின்னா, ஒரு மனிதருடைய குறையை எடுத்து சொல்றது. ஒரு மனிதருடைய குறைய எடுத்து சொல்றது. எடுத்து சொல்வதற்கு நமக்கு என்ன தகுதி இருக்கு? ஏன் என்கிட்ட குறையே இல்லையா? இப்ப நான் அடுத்த நபர்களுடைய குறையை பேசுவதற்கு எனக்கு என்ன தகுதி இருக்கின்றது? ஆம், குறையை எப்படி சரி செய்கிறது அப்படின்னா அதுக்கு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க அழகா, ஒரு முஃமின் இன்னொரு முஃமினுக்கு கண்ணாடியை போன்றவன். ஒரு முஃமின் இன்னொரு முஃமினுக்கு அப்படின்னா என்ன அர்த்தம்? கண்ணாடிக்கு முன்னாடி போய் நிக்கிறோம்னு வைங்க, என்னுடைய முகத்தில் இருக்கின்ற அழுக்கை அது என்ன செய்யும்? காட்டும். நான் அந்த கண்ணாடியை விட்டு விலகி விட்டால் வேற ஒரு நபர் வந்து நிக்கிறாருன்னு வைங்க, அவர்கிட்ட சொல்லுமா, உனக்கு முன்னாடி வந்துட்டு போனாரே அவர் மூஞ்சில ரொம்ப அழுக்கு இருந்துச்சு அப்படின்னு காட்டுமா? காட்டாது. நாம் நிற்கும் பொழுது நம்முடைய அழுக்கை காட்டும், நம்முடைய அழுக்கை பிறரிடத்தில் காட்டாது. இப்படித்தான் ஒரு முஃமின் இன்னொரு முஃமினுக்கு இருக்க வேண்டுமே தவிர அவருடைய குறையை பற்றி பகிரங்கமாக பேசி அவருடைய மானத்தை வாங்குவது, அவரை அவமானப்படுத்துவது, இதை நோக்கமாக வைத்து பேசுவதற்குரிய பேச்சுக்குத்தான் திட்டுதல் என்று சொல்லப்படும். எனவே யாரையும் திட்டாதீர்கள். நம்முடைய குறையை நாம் பார்த்தால் அடுத்த நபர்களை திட்டுவதை விட்டு விடுவோம். கணியத்திற்குரியவர்களே, இப்ப பாருங்க, உயிரோட இருக்கிற முஸ்லீமையே திட்டக்கூடாது, மரணித்தவர்களை திட்டலாமா? அப்ப சொல்லுங்க, ஹதீஸ்ல இருக்கா இல்லையா? லா தசுப்புல் அம்வாத், மரணித்தவர்களை திட்டாதீர்கள். மரணித்தவர்களை, இந்த ஹதீஸ் தெரியாதவங்க யாராவது இருப்பாங்களா உலகத்துல? எல்லாருக்கும் தெரியும். ஆனா என்ன தெரியுமா செய்வாங்க? மௌத்தா போனவங்களை திட்டக்கூடாதுன்னு இருக்கு அப்படின்னு இழுத்தாருனாலே திட்ட போறாருன்னு அர்த்தம். அந்த ஹதீஸ சொல்றாருனாலே அடுத்து என்ன செய்ய போறாரு? ஹதீஸ்ல இருக்கு, எனக்கும் தெரியும் உங்களுக்கும் தெரியும் அப்படி இருக்கு, இருந்தாலும் நான் ஆரம்பிக்க போறான் எதையோ, அதை சொல்லி விட்டு திட்டுறது இருக்கு பாருங்க. இருக்கு, மர மௌத்தா போனவங்களை திட்டக்கூடாதுன்னு இருக்கு, இருக்குல்ல, கம்முனு வாயை பத்திக்கணும். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க திட்டாதீங்க. சொல்லிட்டு அதுக்கு காரணம் சொல்றாங்க, ஃபஇன்னஹும் கத் அஃலு இலா மா கத்தமு, நிச்சயமாக அவர்கள் அவர்கள் செய்ததை நோக்கி சென்று விட்டார்கள். அவங்க என்ன செஞ்சாங்க? கெட்டதே செய்யட்டுமே, அது அது அங்க போயிட்டாங்க, அல்லாஹ்வுக்கு முன்னால போயிட்டாங்க. அவர்கள் செய்தது நன்மையாக இருந்தால் அல்லாஹ் அதற்கான கூலியை தரப்போகிறான். அவர்கள் செய்தது தவறாக இருந்தால் அதற்குரிய தண்டனையை கூட அனுபவிப்பதற்கு உங்களை விட்டு அவர்கள் சென்று விட்டார்கள். அவர்களை திட்டி நீங்கள் என்ன சாதிக்க போகிறீர்கள்? அவங்க அவங்களுடைய ஜோலியை பார்த்து போயிட்டாங்க. எனவே அவர்களை திட்டாதீர்கள். இன்னொரு ஹதீஸில் வருது, மரணித்தவர்களை திட்டினால் அவர்களுக்கு ஒன்றுமாக போவதில்லை, ஆனால் அவர்களுடைய சொந்த பந்தங்கள் உயிரோடு இருப்பார்களே, அந்த உயிரோடு இருப்பவர்களுடைய நெஞ்சை பாதிக்கும்.
இக்ரிமா ரலியல்லாஹு அன்ஹு வராங்க, இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வார்கள் என்ற ஆசை ரசூலுல்லாஹ்வுக்கு இருக்கு. இக்ரிமா ரலியல்லாஹு யார் தெரியுங்களா? அபூ ஜஹலுடைய மகன். அபூ ஜஹலுடைய மகனார் தான் இக்ரிமா. இக்ரிமா வர போறாங்க, ரசூலுல்லாஹ்வுக்கு செய்தி வருது, மனைவி போய் கூட்டு வராங்க. மனைவி முஸ்லீம் ஆயிட்டாங்க ஃபர்ஸ்ட். ரசூலுல்லாஹ் இங்க இருந்த எல்லா சஹாபாக்களையும் தயார் பண்ணி வச்சிருந்தாங்க. என்ன தெரியுங்களா? கொஞ்ச நேரத்துல யார் வரப்போறா? இக்ரிமா வரப்போறாரு, தயவு செஞ்சு அவங்க அத்தாவை யாரும் திட்டிடாதீங்க வரும்போது. ஏன்னா நீங்க அவருடைய அத்தாவை திட்டுவீங்க, ஆனால் இவருடைய உள்ளத்தை தைக்கும், அது இவருடைய உள்ளத்தை பாதிக்கும், திட்டாதீங்கன்னு ரெடி பண்ணி வச்சிருந்தாங்க. அவர் வந்தார், யாரும் திட்டல. அபூஜஹல் எப்படிப்பட்டவர்? அல்லாஹு அக்பர். கப்சுப்புன்னு இருந்தார் சஹாபாக்கள். வந்தார் இக்ரிமா, யாரும் ஏசவில்லை, யாரும் பேசவில்லை, கலிமா எட்டி முஸ்லீமாக ஆகிவிட்டார். எனவே யாரையும் திட்டக்கூடாது, முஸ்லிம்களில் மரணித்தவர்களையும் திட்டக்கூடாது, உயிரோடு இருப்பவர்களையும் திட்டக்கூடாது. கடைசியாக ஒரு ஹதீஸை சொல்லி முடிக்கின்றேன். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா தசுப்பு அஸ்ஹாபி, என்னுடைய தோழர்களை திட்டாதீர்கள். என்னுடைய தோழர்கள் யார் தெரியுமா? அவர்கள் இரு கை அளவிற்கு இரு கை அளவிற்கு தர்மம் செய்திருந்தால் நீங்கள் உஹது மலை அளவிற்கு தர்மம் செய்தாலும் என்னுடைய தோழர்கள் இரு கை அளவிற்கு தர்மம் செய்தார்களே அதற்கு நிகராக ஆகாது. புகாரில வருது. நீங்க என்ன எந்த என்ன அந்தஸ்து உங்களுக்கு இருக்கு நீங்க என்னுடைய தோழரை திட்டுவதற்கு? நீங்கள் உஹது மலை அளவிற்கு தர்மம் செய்தாலும் கூட என்னுடைய சஹாபாக்களின் நன்மையையோ அந்தஸ்தையோ உங்களால் ஒரு காலம் அடையவே முடியாது. அப்படி இருக்க எப்படி என்னுடைய தோழர்களை நீங்கள் திட்டுவீர்கள்? எனக்காக தேர்வு செய்து கொடுத்தான் சஹாபாக்களை. அபூபக்கர் ரலியல்லாஹு உமர் எப்படிப்பட்டவர்கள்? என்னுடைய தோழர்களை எனக்காக அல்லாஹ் தேர்வு செய்து கொடுத்தான். எனவே என்னுடைய தோழர்களை திட்டாதீர்கள். இன்னொரு ஹதீஸில் வருது, ஒவ்வொரு ஜும்மாலையும் குத்பாலையும் ஓதப்படுது, நீங்கள் என்னுடைய சஹாபாக்களின் மீது கோபப்பட்டால், நபி அவர்கள் சொல்றாங்க, என் மீது உள்ள கோபம் தான் அவர்களின் மீது கோபப்படுகிறீர்கள். அவர்களை நீங்கள் நேசித்தால் என் மீது உள்ள நேசத்தினால் அவர்களை நேசிக்கிறீர்கள். இதை விட வேற என்ன வேணும்? எனவே என்னுடைய தோழர்களை சஹாபாக்களை உங்களில் யாரும் திட்ட வேண்டாம் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அல்லாஹு தஆலா யாரையும் திட்டாமல், யாருடைய குற்றம் குறைகளை பார்க்காமல், குறிப்பாக நம்முடைய மனைவி, மக்கள், நம்முடைய பிள்ளைகள், இவர்களை எல்லாம் திட்டாமல் அன்பாக பாசமாக சொல்லி புரிய வைக்கக்கூடிய தௌஃபீக்கை, நல்ல பண்பை அல்லாஹு தஆலா நம் அனைவர்களுக்கும் வழங்குவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.